வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, TNPSCயில் கேட்கக்கூடிய கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4 தேர்வில் கேள்விகளை கடினமாக கேட்டு பல்வேறு மாணவர்களை புலம்ப வச்சுட்டாங்க. இனியாவச்சு குரூப் 2 எக்ஸாமில் கேள்விகள் சுலபமாக கேட்கணும் அப்படின்னு TNPSC நினச்சாங்க அப்படின்னா இதிலிருந்து கேள்விகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வெளியிட்ட ஒரு கலைச்சொற்கள். இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், குரூப் 4க்கு இதிலேருந்து ஏன் கேள்விகள் கேட்கல அப்படின்னு. இது எப்போ வெளியிட ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஜூன் 13 இருந்து தான் இதை வெளியிட ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் குரூப் 4க்கான வினாத்தாள்கள் எடுத்து முடிச்சுட்ருக்கலாம். அப்படி இல்லையா, நம்ம கடினமாக தானே கேட்க போகிறோம், இதிலேருந்து என்ன கேட்கணும் அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். எனிவேஸ், இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக வினாத்தாள்கள் சுலபமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம படிக்க ஆரம்பிப்போம். என்ன பண்ணுறது, நம்பிக்கை தானே வாழ்க்கை. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இம்பார்ஷியல் நடுவுநிலை, இன்டிஸ்டிங்யூஷபிள் பாகுபடுத்த ஒண்ணாதது, லாஃபபுள் நகைக்கத்தக்கது, லேப்ஸ் செய்யாமை, மானுமெண்டல் நினைவு கூறத்தக்கது, மல்டிடியூடினியஸ் எண்ணிறந்தது, பேடண்ட் கல்விச்செருக்கு, பெருசல் கூர்ந்தாய்தல், ரேடியன்ஸ் ஒளிருதல், ரிலையன்ஸ் நம்பகத்தன்மை, சாங்டிமோனியஸ் போலி புனிதத்தன்மை, சீமி இனிமையற்றது, யூஸ்லெஸ் பயனற்றது, கிரீன் ஐடு பொறாமை உணர்வு, லாஃபிங் ஸ்டாக் எள்ளி நகையாடத்தக்கது, ஸ்டோனி ஹர்ட் கல்மனம், டங் டயர்டு பேச்சற்ற நிலை, சீ சேஞ்ச் கடலளவு மாற்றம், டவரிங் பேஷன் மலையென பெருகும் ஆவல் திருகு, ஹியூமன் சர்வீஸ் பலன் நாடாத பெரும் பணி, டிஸ்க்ளைமர் பொறுப்பு துறப்பு, அப்டேட்டட் இற்றைப்படுத்தப்பட்டது, காப்பிரைட் பதிப்புரிமை, பேட்டன்ட் காப்புரிமை, இமிகிரேஷன் குடிவரவு, எமிகிரேஷன் குடி அகழ்வு, பர்சனாலிட்டி ஆளுமை, கவர்னன்ஸ் ஆளுகை, அకొமடேஷன் உறைவிடம், பேஸ்லெஸ் அடிப்படையற்றது. லேண்டர் கோளிறங்கு கலம், லேண்ட் ரோவர் நில உழவி, பக் ஸ்கிராப்பர் மண் வாரி, பிரிண்டிங் ரெகுலேட்டர் அச்சு சீரியக்கி, குரோனிக் இன்ஃப்ளேஷன் நீட்டிப்பு பணவீக்கம், கவுண்டர் வெயிலிங் டியூட்டி எதிர்வு தீர்வை, மர்சீலியா குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை அல்லது அவரைக்கீரை, ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலென்டம் ஊசிப்பாலை, அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் ஏழிலைப்பாலை, கிளைஸ்டாந்தஸ் கோலினஸ் ஒடுக்கன், கிரைண்டர் மின்குழலி, மிக்சி மின் சுழலி, கோல்டு ஸ்டோரேஜ் பதன காப்பறை, கோல்டு ரூம் பதனக்கிடங்கு, ரிஃப்ரிஜரேஷன் குளிர்பதனம், ஃபொனிட்டிக்ஸ் ஒலிப்பியல், ஃபொனாலஜி ஒலியனியல், மார்ஃபோலாஜி உருபனியல், சின்டாக்ஸ் தொடரியல், சிமான்டிக்ஸ் பொருள்கோன்மையியல். வேக்ஸ் அரக்கு, ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அலங்கார மீன்கள், சிஃபோன் வடிகுழாய். அக்குபஞ்சர் அலகு குத்தல், ஆன்ட் ஈட்டர் அலங்கு. தெர்மல் கரண்ட் அனல் மின்சாரம், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல், ஆக்சிடேஷன் ஆக்சிகரணம், ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகாய கப்பல், வேப்பரைசேஷன் ஆவியாதல். எலக்ட்ரானிக் மின்ம எழுத்தாக்கம், அஃபிட்ஸ் அசுவுணி, பிளான்ட் லைஸ் செடிப்பேன்கள், லீச் அட்டை, டான்சில் அடிநாச்சதை. ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம், இன்குபேட்டர் அடைகாக்கும் பெட்டி, மீஸ்லஸ் அம்மை, வேக்சினேஷன் அம்மை குத்தல், ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம். டீப் சீ அனிமல்ஸ் ஆழ்கடல் விலங்குகள், அலர்ஜி ஒவ்வாமை, ஒயிட் மெட்டல் வெண் உலோகம், பைனாகுலர் டெலஸ்கோப் இணைப்பார்வை தொலைநோக்கி, மெக்கானிக்ஸ் இயக்கவியல், ஃபீல்டு தியரி புலக்கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த மண்டலம். வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள், ஆர்டரிஸ் இரத்த குழாய் தமனிகள், கேபிலரிஸ் இரத்த குழாய் தந்துகிகள். வால்நட் அக்கரோட்டு, ஹெர்பஸ் அக்கி, இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், செஸ்பானியா அகத்தி, ஏஞ்சலி ட்ரீ அகில், பிரிண்டிங் அச்சடித்தல். கம்போசிங் ஸ்டிக் அச்சுக்கோப்பான், கேல்லி அச்சுத்தட்டு, லினோடைப் வரி அச்சு, கம்ப்யூட்டரைஸ்டு டைப்செட்டிங் கணிப்பொறி அச்சுக்கோத்தல். அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவில் தமிழ் வளர்ச்சித்துறை வெளியிட்ட ஒரு 10 நாளுக்கான கலைச்சொற்கள் அப்லோடு பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு 10 நாளுக்கான கலைச்சொற்களை அப்லோட் செய்ய போகிறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது என்னுடைய முதல் வீடியோ அப்படிங்கிறதுனால எதனா மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.